நாட்டில் இந்த திமுக காரங்க பண்ணுற அராஜகம் இது எப்படி சொல்கிறது? முன்னெல்லாம் வந்து மணல் கடத்துவாங்க, கொள்ளையடிப்பாங்க, கொள்ளை பண்ணுவாங்க. இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை சமுதாயத்தையும் தூக்கி பிடிக்கிறதா நினச்சி மற்றவங்களை கேவலமாக பேசுவாங்க. சாமி படங்களை செருப்பால் அடிப்பாங்க, செருப்பால் அடித்து மாலை போட்டு ஊர்வலம் கொண்டு போவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து பண்ண முடியாது அவங்களால. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாரதிய ஜனதா கட்சி நமது முன்னாள் தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் தமிழக பாஜக super star ex IPS Annamalaiji அவர்களுடைய சீரிய மேற்பார்வையில் தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமாக பாரதிய ஜனதா வளர்ந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்து மக்களுடைய அவங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி புரிய வைக்க முடியுமோ உண்மையை சொல்லி புரிய வச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, வக்பு வார்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அந்த நிலங்கள் வந்து யாரோ எங்களுக்கு கஷ்டத்துக்கு கொடுக்குறாங்க. கஷ்டப்பட்ட இஸ்லாமியர்கள் எங்களுக்கு கூட வேண்டாம், கஷ்டப்பட்ட இஸ்லாமியர்கள் போய் சேர்ந்தா போதும். ஆனா ஒரு திமுக கும்பல் திருட்டு கூட்டம் அதை வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள்ன்ற பேர்ல அந்த போர்வையில அதை வச்சுக்கிட்டு படுத்த பாடு இருக்க எல்லா நிலத்தையும் எழுந்துன்றான், இது எழுந்துன்றான், இது எழுந்துன்றான். நாங்க இந்த வீட்டில் வாடகை இருக்கோம், எங்களையே இது எந்துன்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் தவிர யாரும் எங்களை கிளப்ப முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு பயந்து நாங்கள் இங்கே கரெக்டாக நல்லபடியாக கண்ணியமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கே வாடகை இருக்கிற எங்களையே அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது, சொந்த வீடு சொந்த நிலம் வாங்கி 50 வருஷம் 100 வருஷம் காலங்காலமாக பாரம்பரியமாக வாழ்ந்துட்டு இருக்கவங்கள போய் இந்த இடம் பூரா எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னால் யாராலங்க ஒத்துக்க முடியும்? நம்மளால ஒத்துக்க முடியுமா? இந்த சட்டை ஒரு 500 ரூபாய் சட்டை, இந்த சட்டை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது திடீர்னு என் குடும்பத்தை தவிர்த்து வேற யாராவது வந்து இல்லை என்னுடைய சொந்தத்தை தவிர்த்து இது என்னுடைய சட்டைன்னு சொன்னா நான் விட்டு கொடுப்போனா? நானா போய் ஒருத்தருக்கு 500 ரூபாய்க்கு சட்டை வாங்கி கொடுக்குறது வேற விஷயம். அது வந்து என்னுடைய மனசார பண்றது. இந்த தீபாவளி கூட நம்மளுடைய சொல்லி காட்டுறதுக்காக சொல்ல, அன்பு சொந்தங்களுக்கு, இந்து மத சகோதர சகோதரிகளுக்கு, கிறிஸ்தவ மத சகோதர சகோதரிகளுக்கு புது சட்டை, லுங்கி, வேஷ்டி, புடவை எங்களால் முடிஞ்சது நாங்கள் நல்லபடியாக பதக்கத்தான் மகுபத்தான் செஞ்சோம். மளிகை பொருள் கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் இதை வந்து என்னதுன்னு சொல்லி ஒருத்தன் உரிமை கொண்டாடும் போது யாருமே ஒத்துக்க மாட்டோம். 50,000 ரூபாய் செலவு பண்ணது வேற விஷயம். ஆனால் ஒரு 500 ரூபாய் சட்டை இல்லை ஒரு 100 ரூபாய் கூட இருக்குமே, ஆனால் இதை போய் என்னதுன்னு யாராவது சொன்னா நான் ஒத்துக்கோனா? இல்லை என் குடும்பம் தான் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி போயிட்டு காய வச்சிருக்கோம்.
துணி துவைச்சு காய போட்டிருக்கோம். இது யாருன்னா எடுத்துக்கிட்டு இது எங்களுதுன்னா நாங்கள் ஒத்துக்குவோமா? நாங்களாம் மனசாக கொடுக்கறது வேற, நம்ம கையில இருந்து பிடுங்கிறது வேற. அது அப்படியே இருக்கும். இப்போ சைவம் வைணவம் ஒருத்தன் சொன்னா பாத்தீங்களா, அவன்லாம் மனுஷன். அவன் இல்ல கேட்கற மனுஷன் தானா? இவனையும் கட்சியில வச்சிருக்கீங்களே, நீங்கெல்லாம் மானம் கெட்டவனுங்கடா. திமுக தலைவர்னு சொல்லிக்கிற இதே கலைஞர் இருந்தா கூட இந்நேரம் அவனை கட்சி பொறுப்புல இருந்தும் நீக்கியிருப்பாரு, பதவியில இருந்தோம் அமைச்சர் பதவியில இருந்தோம் நீக்கியிருப்பாரு. பெண்கள்கிட்ட சொல்லிட்டு வேற சொல்றான், மகளிர்களா இருக்கீங்க நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னடா தப்பா நினைக்க? நீ தப்பா சொல்லாம இருந்தா ஏன்டா தப்பா நினைக்கிறாங்க? நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? முதல்ல கேட்கறேன். கொச்சையான வார்த்தை. நீ உன் பொண்ணுகிட்ட சொல்ல முடியுமா இந்த விஷயத்த? நீ உன் பொண்ணுகிட்ட சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுக்கிட்டு, அப்ப வாயில எதனா வரப்போதா? எங்க தலைவருங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துக்காங்க, எங்க முன்னோர்கள் எங்க தாய் தகப்பன் அசிங்கமா பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிறாங்க. நான் பச்சையா ஒரு மைக்ல ஒரு ஸ்டேஜ்ல இவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில, ஆனா இதையும் பார்த்துக்கிட்டு இந்த இந்து மக்கள்லாம் ஐயோ உண்மையிலே உங்களெல்லாம் எல்லாவே உங்களெல்லாம் உண்மையிலே பெரிய கும்பிடு போடணும். எவ்வளவு உங்களுக்கு பொறுமை இருக்கு. இதே அவன் ஒரு ஆம்பளையா இருந்தா, ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்தவனா இருந்தா, நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், அவங்க அம்மா அப்பா நல்லவங்களா கூட ஒரு வேளை இருக்கலாம். ஆனா இதே எங்க இஸ்லாமிய சமுதாயத்தையோ கிறிஸ்தவ சமுதாயத்தையோ சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுங்க சொன்னானுங்களே ஆளுநரை ஓட விடுவோம்னு சொல்லி, நாங்க சொல்றோம் அவனுங்களை ஓட விட்டுருவோம். எங்களுடைய சமுதாயம் ஓட விடும், எங்களுடைய கிறிஸ்தவ, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான கிறிஸ்தவ சமுதாயம் ஓட விடும், எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயம் ஓட விடும். சேலஞ்சுடா உங்களுக்கும் எங்களுக்கும். நீ இஸ்லாமியர்களை பத்தி தொப்பி போடுறதை பத்தியோ பர்தா போடுறதை பத்தியோ இல்ல எங்க பெண்களை பத்தியோ இல்ல எங்க மத வழிபாட்டை பத்தியோ நீ பேசுவியாடா? நீ ஆம்பளையா இருந்தா வாயில எதுனா நல்லா வரப்போகுதுடா. நீ உன் பெத்த பொண்ணுகிட்ட சொல்ல முடியுமா? இல்ல உன் பேத்திக்கிட்ட சொல்ல முடியுமா இந்த விஷயத்த? மனசாட்சி ஒண்ணு இருக்கா? பச்சையான விஷயத்த 5 ரூபாய் கொடுத்தா இப்படி, 10 ரூபாய் கொடுத்தா இப்படி, சைவத்துக்கும் வைணவத்துக்கும் எங்க தொப்புள் கொடி உறவுகளுக்காக நாங்கெல்லாம் கேட்கறது கொண்டா, நாங்கெல்லாம் கேட்கறதுக்கு இருக்கோம். நீ ஆம்பளை கேஸ் போட்டா போடு, நீ ஆம்பளையா இருந்தா நீ ஆச்சு, இல்ல உன்னோட ஸ்டாலின் ஆச்சு, இல்ல உன்னோட அவன் பேர் என்ன udhayanithi தத்தியா, எவனா இருந்தாலும் சரி கேச போடுங்கடா பாக்கலாம், கேச போடு. எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் வராங்களோ இல்லையோ, இந்து மத சகோதர சகோதரிகள் தான் இறங்கி போராடுறாங்க. சிஏஏவை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு நாங்கெல்லாம் போராடணும். அப்பா கூட எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நின்னது எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள், தொப்புள் கொடி உறவுகள், இந்து மத சகோதர சகோதரிகள் தான் கை குழந்தை கூட தூக்கிட்டு நிறமாத கர்ப்பிணி எல்லாம் வந்து எங்களுக்காக போராடினாங்க. தவறா புரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணோம், அது தெரியாது. இப்ப 11 வருஷம் ஆச்சுல்ல மோடி வந்து, 11 வருஷம் ஆச்சுல்ல மோடிஜி வந்து, இப்போ வரைக்கும் எந்த ஒரு முஸ்லீமையாவது இங்கிருந்து நாடு கடத்திட்டாங்களா? பங்களாதேஷ்க்கோ பர்மாக்கோ இலங்கைக்கோ அகதிகளை அமிச்சிட்டாங்களா? எங்களை எப்படிலாம் இப்படி பிரெயின் வாஷ் பண்றீங்க? இல்லை எப்படி பிரெயின் வாஷ் பண்றீங்க? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஐயோ பிஜேபி வந்துட்டா, சிஏஏ சட்டம் போட்டாங்க, அந்த சட்டம் வந்துச்சு, இந்த சட்டம் வந்துச்சு, உங்களை தூக்கிட்டு போய் அடைச்சிடுவாங்க, உங்களை தூக்கிட்டு போய் உங்களுக்கு கொட்டாங்குச்சியில தண்ணி கொடுப்பாங்க, மழை ஜலம் கழிக்கிற இடத்துல டூ பாத்ரூம் போற இடத்துல தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, உங்க குடும்பத்தை நீங்க பார்க்க முடியாது. என்னடா கதை, ஐயோ ஐயோ ஐயோப்பா. இப்ப அடுத்து ஒருத்தர் வந்திருக்கிற தலைவரா கடவுளா அல்லாவா பார்த்து எங்களை இறக்கியிருக்கான். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai எவ்வளவு வீரியமோ அதே மாதிரி ஒரு வீரியம். சும்மா எடப்படாதீங்க, சாதாரணமா எடப்படாதீங்க. உங்களெல்லாம் அடிச்சு ஓட விடுறதுக்கு தாண்டா அல்லாவா பார்த்து இறக்கியிருக்கானுங்க, அல்லாவா பார்த்து இறக்கியிருக்கான். இந்த நிறைஞ்ச வீட்டுல இருந்து சொல்றேன், நீங்களாம் சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டீங்களா? ஒருத்தன் நான் மாற்றுத்திறனாளிகளை பத்தி பேசுவான் துரைமுருகன். எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது? மாற்றுத்திறனாளிகளை பார்த்து கேவலமா பேசுற நீ துரைமுருகன். திமுக காரங்கன்னா எது வேணா பேசுவீங்களாடா நீங்களா? கையில பணமோ அதிகாரமோ ரவுடிசமோ வச்சிருந்தா எது வேணா பண்ணிடுவீங்க. எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் கண்டிப்பா துணை நிற்போம். நான் மறுபடியும் கேட்கிறேன், உன் பொண்ணுகிட்டயோ இல்லை உன் பேத்திக்கிட்டயோ இந்த விஷயத்தை நீ சொல்ல முடியுமாடா? சொல்ல முடியுமாடா? நீ அமைச்சரா? நீ எல்லாம் மனுஷனாடா முதல்ல? நீ உன்னையும் வச்சிருக்கான் பாரா விளங்காதவன். அவன் ஒரு மண்ணு மூட்டைன்னு சொன்னான் பாரு, சொன்னா துரைமுருகன் ஸ்டாலினா மண்ணு மூட்டை தான்டா அது. ஏ மண்ணு மூட்டை தான். மும்மொழி கொள்கையில இருந்து எல்லாமே இப்படிதான். இந்திய பொண்ணு திணிக்கிறாங்க, இந்திய பொண்ணு திணிச்சாங்களா? இந்திய பொண்ணு வந்து உங்க வீட்டுல திணிச்சாங்களா? நீங்க நடத்த எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி இருக்கு. ஆனா இங்க எந்த இதுவும் இங்க எந்த லாங்குவேஜும் படிக்கக்கூடாது. நான் ஒரு இஸ்லாமியன் தான், ஆனா எனக்கே ஹிந்தி தெரியாது. வெளியே சொன்னா வைக்க கேடு, பாய்ங்க ஹிந்தி தெரியாதா, போய் சொல்லாதீங்க பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஹோட்டல் வச்சிருக்கோம், ஹோட்டலில் ஹிந்திக்காரங்க தான் வேலைக்கு போடுறோம். அவன்கிட்ட என்னால் ஹிந்தியில் டிரான்சாக்ஷன் பண்ண முடியல, அவன்கிட்ட ஹிந்தியில் என்னால் கன்வே பண்ண முடியல. நான் பே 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 பேன்னு முடிக்கிறேன். அவன் கியா பையான்னு அவன் ஹிந்தியில் பேசிக்கிறான், நானும் கியா பையான்னு தெரியாம உட்காந்துக்கிறேன். எந்த ஒரு விஷயத்துக்கும் மூணாவது மொழி எது வேணா கற்றுக்கலான்ட்டாங்க. காங்கிரஸும் நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்களே, காங்கிரஸும் காங்கிரஸோட கூட்டணி வச்சுங்க திமுகவும் சேர்ந்து பண்ண இந்தி திணிப்பு அப்பதான் கொண்டு வந்தாங்க. இப்ப இந்தி திணிப்பு கிடையாது, மும்மொழி கொள்கை, எது வேணா படிச்சுக்கலாம். நீ வேற அப்படியே ஸ்டேஜ்ல மைக்கை பிடிச்சி தெலுங்குல ஒரு பழமொழி இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? அது என்ன பழமொழி?
இன்னுமா சொன்னா பேர் பெத்த பேரு தாக நீ லேது.
பேரு பெத்த பேர்.
நீ தெலுங்குல கூட வாயில நல்லா வருது, தெலுங்குல கூட அது வந்து எங்களுக்கு வந்து இது பண்ணுவ. தமிழ் பழமொழி கூட தமிழ்ல சொல்ல மாட்டாங்க இவரு, தெலுங்குல தான் சொல்லுவாங்க. அப்ப நீ எப்படி கத்துக்கிட்ட தெலுங்கு? அப்படி எப்படி கத்துக்கிட்ட தெலுங்கு தெரியும். நீங்க எடுக்கிற படத்தை பார்க்கணும்னா கூட நாங்க 4-5 லாங்குவேஜ் கத்துக்கணும். நீ உன் பையன் எடுக்கிறான் பாரு படம், அதை பார்க்கணும்னா கூட தமிழ் படமா எடுக்கிறீங்க. எல்லாம் ஆபாசம், சின்ன பசங்களை வச்சு கேடுகட்ட அந்த குடி போதை இதை தான் எடுக்கிறீங்க. இது இல்லாம 4-5 லாங்குவேஜ், ஒவ்வொரு படத்துக்கும் 4-5 லாங்குவேஜ் எப்படி புரியும் படம்? எப்படி புரியும்? முதல்ல ஒரு கதை, ஒரு படம் பார்க்க தான் வந்திருக்கோம் குடும்பத்தோட. எங்களுக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், அடிச்சு நல்லா படிச்சதுனால. இப்போ எப்படி நாங்கள் கற்றுக்குவோம்? எப்படி எங்களுக்கு தெரியும்? அடுத்த லாங்குவேஜ் எப்படி தெரியும்? மலையாளத்தில் பேசுவோம், நடுவில் ஒரு 2 சீன்ல மலையாளம் வருது, நடுவில் ஒரு 2 சீன் தெலுங்குல வருது, திடீர்னு ஆந்திராவில் எடுத்துன்வ, இப்போ கேரளாவில் எடுத்துன்வ, கர்நாடகாவில் எடுத்துன்வ. எப்படி பார்க்குறது உன் படத்தை? நீ எடுக்கிற படத்தை எங்களால் பார்க்க முடியல. நீ எல்லா சேனல்லையும் படம் வச்சுக்குவ, எல்லா சேனல்லையும் டிவி சேனல் வச்சுக்குவ. ஹிந்தியில் இருக்கு, தெலுங்குல இருக்கு, மலையாளத்தில் இருக்கு, கன்னடத்தில் இருக்குது, எல்லா பாஷையிலையும் நீ வச்சுக்குவ. ஆனால் நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எங்க ஈகோவை டச் பண்ணிக்கிட்டே இருக்க. இந்து மத சகோதர சகோதரிகளை, குறிப்பா பெண்களை, ஏண்டா அவங்க மானம் வெக்கம் சூடு சோதனை இல்ல. விலை மாது வீட்டு பத்து போனதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நீங்களாம் விலை மாது வீட்டுக்கு போதானு தாண்டா கூட்டி கொடுக்குறது நாய்ங்களா. பெண்களை பத்தி இனி ஒரு தடவை தவறா பேசுனீங்கன்னா வருவாரு, டெல்லிக்கு போயிருக்காரு ஒருத்தர், வந்து உங்களுக்குலாம் அப்படிப்பாரு, இங்க இருக்கிறவங்க சேர்த்து அடிப்பாரு. உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் வந்திருக்காரு புதுசா எம்எல்ஏ, அவர் உங்களுக்கு சேர்த்து அடிப்பாரு. கூட இப்ப முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, டிடி அண்ணன், ஓபிஎஸ் அண்ணன், எல்லாம் ஜான் பாண்டியன் அண்ணன். ஆனா ஜான் பாண்டியன் அண்ணன் கழுவி கழுவி ஊத்துறாங்கடா அவங்க. அவருக்கு இருக்கிற, நான் கூட என்னமோ நினைச்சேன், அவர்லாம் என்ன மாதிரி பேசுறாரு. நீட் தேர்வு நீங்க கொண்டு வந்துதான் முஸ்லீம்களை அப்படியே காப்பாற்ற மாதிரி நடிக்கிறீங்க. ஜவஹர் அலியே வண்டி ஒரு லாரி விட்டு ஏற்றி கொண்டுட்டீங்க, கனிம வளத்தை திருடுறாங்க அப்படின்னு எங்க ஜவஹர் அலி எங்க இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் சொன்னதுனால அவர் மேல லாரியை விட்டு ஏற்று கொன்னீங்க, சர்பத் சாதிக்க கொன்னீங்க, சாதிக் பாட்ஷா கொன்னீங்க, ஜாபர் சாதிக்க போதை மருந்து வழக்குல அனுப்பிட்டீங்க. அப்ப நீங்க எந்த தப்புமே பண்றதில்ல, எங்க இஸ்லாமிய சமுதாயம் தான் பண்றதில்ல. உங்களுக்கு எப்படி தெரியுமா, எவன் வேணா எப்படி வேணா மாட்டிக்கிட்டோம், நம்ம வீட்டுல பிரியாணி ஆகணும், எவன் வீட்லயும் இலவு வந்தா பரவாயில்ல, எவன் வீட்லயும் எப்படி ஆனா பரவாயில்ல, நம்ம மட்டும் பிரியாணி தின்னணும். இந்த எண்ணத்துக்காகவே கடவுள் உங்களை ரொம்ப தண்டிப்பாரு. எல்லாம் வல்ல இறைவன் ஒரு போது விட மாட்டான். அல்லாஹ் சூழ்ச்சிக்காரங்களா சூழ்ச்சிக்காரன், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நிறைஞ்ச வீட்டுல சொல்றேன், நாளைக்கு நான் இன்ஷா அல்லாஹ் உயிரோடு இருக்கணும் இல்லையோ, என்னுடைய கியாமத் நாள்ல நான் வந்து பாப்பேன்டா, என்னுடைய ஆன்மா வந்து பாப்பேன்டா.